அன்பு நேயர்களே வணக்கம். மகாலயபட்சம் முடிந்துவிட்டது, பிதர்கள் கடன் முடிந்துவிட்டது. அதற்கடுத்து தெய்வ வழிபாடு, அதுவும் தாயாரை சக்தியை வணங்குகின்ற அற்புதமான நாள். இன்றையிலிருந்து 9 நாட்கள் அந்த தேவியை வணங்க வேண்டும். தேவியை நினைத்தால் மனதில் சஞ்சலங்கள் இருக்காது. இந்த நவராத்திரி உற்சவம் என்பது மிக அற்புதமான உற்சவம். புரட்டாசி மாத அமாவாசை முதல் ஐப்பசி மாத அமாவாசை உள்ள இந்த காலம் இருக்கிறதல்லவா, இதற்கு ஆஸ்வின மாதம் என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த ஆஸ்வின மாதம்னா அந்த புரட்டாசி மகாலயம் முடிஞ்சு அடுத்த நாளில் ஆரம்பிக்குது. ஒரு அமாவாசை முடிஞ்ச உடனே அடுத்த மாதம் ஆரம்பித்திடும். சித்திரை அமாவாசைக்கு பிறகு வைகாசி வந்துடும், வைகாசி அமாவாசைக்கு பிறகு ஆனி மாதம் வந்துடும். அந்த அடிப்படையில் இந்த புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு நமக்கு ஆஸ்வின மாதமாகிய ஐப்பசி மாதம் வந்து விடுகிறதாக பொருள். அந்த ஆஸ்வின மாத சுக்லபட்ச பிரதமையில் தொடங்கி நவமி வரையிலான இந்த 9 தினங்கள், நவ தினங்கள் இருக்குதல்லவா. நவம் என்றாலே புனிதம், நவம் என்றாலே புதிது அப்படின்றெல்லாம் அர்த்தம். இந்த நவராத்திரி பண்டிகைங்கிறது போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப உற்சாகமாக புதிதாக கொண்டாட வேண்டும். அந்த புதிது நவ நவமணிகளான ஜோதி நாளும் நாளும் தோன்றலாம் அப்படின்னுட்டு சொல்லலாம். அப்படி அந்த ஜோதி ஸ்வரூபமான அந்த தேவியை நினைத்து கொண்டாடப்படுகின்ற இந்த பண்டிகையானது சுக்லபட்ச பிரதமையிலே தொடங்கி நவமி வரையிலான இந்த 9 நாட்கள் இது இன்று ஆரம்பமாகிறது. அந்த நவராத்திரி உற்சவங்கள் களை கட்டுகின்ற இந்த நேரத்திலே 9 இரவுகள் கொண்டாட வேண்டிய பண்டிகை. பெரும்பாலும் காலையெல்லாம் உபவாசம் இருந்து மாலையிலே தான் தேவியை பூஜை செய்து தாயாரை பூஜை செய்து தினசரி ஒரு நிவேதனம், தினசரி ஒரு சுண்டல் இவற்றையாவது படைத்து நாம் அந்த தேவியை துதிக்க வேண்டும். கொலு வைப்பவர்கள் அவசியம் அந்த பாரம்பரியம் பிரகாரம் கொலு வைக்கலாம், 4 பேரை அழைக்கலாம். இதனாலே உறவுகள் பலப்படும். அதே போலவே கொலு வைக்க முடியாதவர்கள் கொலு வைத்த இடங்களுக்கு சென்று அந்த கொலுவிலே கலந்து கொண்டு இந்த நவராத்திரியை அவர்களோடு மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். அப்படியும் இல்லாவிட்டால் வீட்டிலே பூஜை அறையிலே 9 நாட்களும் கூடுதலாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒரு நிவேதனத்தை செய்து இந்த நவராத்திரியிலே தாயாரினுடைய பாசுரங்கள் அல்லது சூக்த மந்திரங்கள் இதை போன்ற எது சாத்தியமோ அந்த மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் பாடல்களையும் பாடி நாம் இந்த நவராத்திரி உற்சவத்தை சிறப்பாக கொண்டாடலாம். இந்த நவராத்திரி உற்சவத்தினுடைய கதை என்பது மகிஷா சுரன் என்கின்ற ஒரு தீமையை சக்தி அழித்த நாள். அதற்கான இந்த படிப்படியான வளர்ச்சி நிலைகள் தான், அவனை அழிப்பதற்கான நிலைகள் தான் இந்த 9 நாள். அதிலே கடைசி நாளிலே அழித்து ஒரு வெற்றியை கொண்டாடுவது தான் இந்த விஜயதசமி என்கிற நாள்.
அதனால தான் இந்த விஜயதசமிங்கிறது மங்களங்கள் நிறைவேறுகின்ற நாள் என்று சொல்வார்கள். இந்த நவராத்திரியினுடைய முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி கலைமகளாகவும் இந்த அம்பிகையை நினைத்து வழிபடுகின்ற இந்த பண்டிகை இது. வைணவ கோயில்களிலேயெல்லாம் இந்த வைணவ பண்டிகை களைகட்டும். தாயார் சன்னதியிலே நவராத்திரி உற்சவம் நடைபெறும். பெருமாளுக்கும் நவராத்திரி உற்சவம் உண்டு. இது மறந்துவிடக்கூடாது. இது எல்லாருக்குமான பண்டிகை. இது தேவியை வழிபடுகின்றவர்களுக்கு இது பண்டிகை, சிவனை வழிபடுகின்றவர்களுக்கும் இது ஒரு பண்டிகை. வைணவ கோயில்களிலே பெருமாளை வழிபடுகின்றவர்களுக்கும் இந்த நவராத்திரி என்பது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவி அசுரர்களை வதம் செய்து வெற்றி அடைந்ததை கொண்டாடுகின்ற இந்த நவராத்திரி விழா ரொம்ப முக்கியமான ஒரு விழா. 9 நாட்கள் கொண்டாட வேண்டும். இந்த 9 நாட்கள் 9 விதமான சக்திகளை போற்றி துதிக்கிறோம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காலை 6:10 முதல் 8 மணி வரையிலான நேரம் இதற்காக சில பேர் கலசம் அமைப்பார்கள். அப்படி கலசம் அமைப்பதற்கான அற்புதமான நேரம் இது. இந்த 22ஆம் தேதி அபிஜித் முகூர்த்தம் 11:49 முதல் 12:38 வரை காலையில் அமைந்திருக்கிறது. இந்த நேரங்களிலே கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டிற்கான அம்பிகையை கலசத்திலே, இந்த கலசத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவாகனம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவராத்திரியிலே பராசக்தி ஒவ்வொரு வாகனங்களிலே பவனி வந்து அருள் செய்வாள். இந்த ஆண்டு அம்பிகை யானை வாகனத்திலே எழுந்தருளுகிறாள். யானை என்பது வளர்ச்சியை குறிப்பது, செல்வ நிலையை குறிப்பது. யானை என்பது ஒரு காம்பீரியத்தை குறிப்பது, அமைதியை குறிப்பது, ஞானத்தை குறிப்பது. அதனால் இந்த ஆண்டு நவராத்திரி வழிபாடு மங்களம் தரும் விழாவாக விளங்குகின்றது. இந்த 9 நாட்களிலும் அம்பிகையை விதவிதமான அலங்காரங்களிலே வழிபட வேண்டும். வைணவத்திலே நவராத்திரியிலே முதல் 8 நாட்களிலே ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும், நமக்கு 8 லட்சுமியும் தேவையில்லையா? வெற்றியும் வேண்டும், தானமும் வேண்டும், தனமும் தவமும் வேண்டும், ஐஸ்வர்யங்கள் எல்லா செல்வங்களும் வேண்டும். ஏன்னா செல்வங்கள் என்றால் வெறும் பணம் மட்டும் கிடையாது, அதில் ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே தான் செல்வங்களிலே சேரும். இப்படி அஷ்டலட்சுமிகளையும் வழிபட்டு 9ஆம் நாள் மகாநவமி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை என்று நாம் கல்வி கடவுளான லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்க வேண்டும். அதிலே கலைமகளை வணங்குவது போலவே வைணவத்திலே லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்குவார்கள். சக்தி வழிபாடு செய்பவர்கள் இந்த பார்வதி தேவியை சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகாகௌரி, சரஸ்வதி ஆகிய 9 வடிவங்களிலே அவர்கள் வணங்குவார்கள். கொலு வைப்பதனுடைய தத்துவம் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். கொலு வைக்கும் போது அவரவர் வசதிக்கேற்ப 3, 5, 7, 9 என்று ஒற்றைப்படை இலக்கங்களிலே படிக்கட்டுகள் அமைக்க வேண்டும். அது மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்தை குறிப்பதுதான் 9 படிக்கட்டுக்கள். கீழே பார்த்தோம்னா ஒரு புல் தரையாட்டம் வைத்து அதிலே சில விலங்குகளை எல்லாம் வைத்திருப்பார்கள். புல்லாகி பூண்டாகி என்று ஆரம்பிப்பது போல புல்லாக தோன்றுகின்ற மனிதன் படிப்படியாக வளர்கின்றான், ஞானம் வளர்கிறது, இல்லறத்திலே இணைகின்றான், ஞானம் பெறுகின்றான், மகான்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது அடுத்த படிநிலை. அதற்கு பிறகு தேவதைகள், அந்த தேவதைகளெல்லாம் நிறைந்த நிலைதான் உத்தமமான சக்தி படைத்த பிரதான தேவதையை வைத்து நாம் வணங்க வேண்டும். இது அறிவாற்றலையும் ஞானத்தினுடைய படிநிலைகளையும் இந்த படிகளெல்லாம் தெரிவிக்கின்றன. தினசரி ஒரு நிவேதனம் அவசியம் செய்ய வேண்டும், அதை மறக்கக்கூடாது. இப்படி கொலு வைத்து நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுபவர்களின் இல்லங்களிலே அந்த அம்பாள் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் குடியிருந்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து நலன்களையும் மங்களங்களையும் அருள்கிறாள். ஒரு மனிதனுக்கு வேண்டியது கல்வி, செல்வம், வீரம். கல்வியை தருவது கடைசி 3 நாள், செல்வத்தை தருவது இடையில் உள்ள 3 நாள், வீரத்தை தருவது முதல் 3 நாள். இந்த அற்புதத்தை புரிந்து கொண்டு இந்த நவராத்திரி பண்டிகையை தினசரி நாம் கொண்டாட வேண்டும். அம்பாளுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம், மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் படிக்க வேண்டும். உறவு பண்டிகை, உறவுகளெல்லாம் சேரும் பண்டிகை இந்த பண்டிகை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.